ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பிறருடைய மகிழ்ச்சியை கொண்டாடுதல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். உங்களை விட சிறப்பாக மனிதர்கள் செயல்படும் பொழுது அவர்களை நினைத்து நீங்கள் சந்தோஷம் அடைகிறீர்களா? உண்மையாக அல்லது மேலோட்டமாக, அல்லது சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறீர்களா? ஏனென்றால் அங்கிருந்து இன்னும் பெற விரும்புகிறீர்களா? ஆழத்தில் நீங்கள் மகிழ்ச்சி அடைய விரும்பினாலும் கூட உங்களுடைய மனம் அவர்களுடைய வெற்றியினால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கிறது என்று ஆராய்ச்சி செய்கிறதா? ஒருவர் வேலையில், கல்வியில், குடும்பத்தில், ஆளும் தன்மையில், தனது உடைமைகளில் ஏதாவது மிக நன்றாக செய்கிறார் என்றால் அர்த்தம் அவர் நம்மை விட சிறந்தவர் என்பது அல்ல. அந்த குறிப்பிட்ட கணத்தில் நம்மை விட அதிகமாக அவர் அடைந்திருக்கிறார் என்பது அதன் அர்த்தமாகும். அவர்களை பாராட்டுங்கள். ஒவ்வொருவரும் இந்த பிறவியிலோ அல்லது முந்தின ஜென்மங்களிலோ அவரவர் செய்த கர்மத்திற்கான சரியான பங்கை பெற்றுக்கொள்கிறார்கள். அது அதிகமாகவும் பெற முடியாது, குறைவாகவும் பெற முடியாது. பிறருடைய மகிழ்ச்சியைக் கண்டு நாம் மகிழ்வடைகிறோம் என்றால் அர்த்தம் நாம் நம்மிடம் மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம் என்பதாகும். அத்துடன் இது நம்முடைய பலவீனங்களான அகங்காரம், பொறாமை, பாதுகாப்பின்மை முதலியவற்றை முடித்து வைக்கிறது. ஒருவேளை நாம் பிறரை போட்டியாளர்களாக பார்க்காமல் இருந்தால் அவர்கள் நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். நன்றாக செயல்படும் ஒவ்வொருவரிடமும், பாராட்டை பெறும் ஒவ்வொருவரிடமும் நான் மகிழ்வுடன் இருக்கிறேன் என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். என்னை விட அதிகமாக அடைந்தவர்கள் எனக்கு நன்றாக செயல்படுவதற்கான தூண்டுதல் கொடுக்கிறார்கள். நான் அவர்களை பாராட்டுகிறேன், அவர்களுடைய வெற்றியை கொண்டாடுகிறேன், அவர்களுடைய மகிழ்ச்சியை உணர்கிறேன். இதுதான் பரந்த உள்ளத்துடன் இருப்பது ஆகும். தன்னைத்தான் பாருங்கள், மேலும் தன்னிடம்தான் கேளுங்கள். மனிதர் ஒருவர் புதிய கார் வாங்கினாலும் அல்லது புதிய வீடு வாங்கினாலும் நான் நன்றாக உணர்கிறேனா அல்லது எனக்கு பொறாமை ஏற்படுகிறதா? இந்த நிகழ்வு நமக்குள்ளே இருக்கிற பொறாமையை வெளிப்பட வைத்தாலும் கூட மகிழ்ச்சியை நாம் உணர்கிறோம் என்றால் அது நம்முடைய முதிர்ச்சியையும் பலத்தையும் காட்டுகிறது. அவர்களை பாராட்டுவதுதான் நம்முடைய அகங்காரம் மற்றும் பொறாமை நிறைந்த தீய எண்ணங்களை தோல்வியடை செய்வதற்கான சுலபமான வழியாகும்.
நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பிரதிபலிப்பதற்கு இந்த கணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் உள்ளம் நிறைந்த மகிழ்ச்சியை அடுத்தவருக்கு வெளிப்படுத்துங்கள். வாழ்க்கையை பற்றிய உங்களுடைய உளக்காட்சியை மறுபரிசீலனை செய்யுங்கள். உங்களிடம் இருப்பதில் நன்றி உடையவராக இருங்கள். மேலும் பிறர் அடைந்துள்ள வெற்றியில் உண்மையான மகிழ்ச்சியுடன் இருங்கள். வாழ்க்கையில் நன்றாக செல்லும் ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுடைய மனதை திறந்த மனமாக வைத்து கொள்ளுங்கள். பிறருடைய வெற்றியில் நீங்கள் பாதிக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். இதற்கு பதிலாக உங்களுடைய சுய தகுதிக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். பிறருடைய மகிழ்ச்சியை கண்டு மனக்கசப்பு அடைவதற்கு பதிலாக அவருடன் ஒத்துழையுங்கள். அப்போது உங்களுடைய ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் தொழில் அனைத்தும் முன்னேற்றம் அடையும். ஓம் சாந்தி.